விளக்கக்கூடாது என்று நினைத்தேனோ அதுவும் நடந்து விட்டது பவின் பாடியும் விட்டார் அள்ளி விட்டுச்சு இன்னைக்குதான் தெரியும் அவங்க அப்பா பர்வீன் சுல்தானான்னு ஏன் பேர் வச்சார்னா அது ஏதோ இசை அரசி தான் கிண்டல் பண்ணியிருக்காருமா குழந்தையிலேயே உன்னை கிண்டல் பண்ணி அமைச்சிருக்காரு தப்பு இல்லை அது மாதிரி தான் பெரியவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க இப்போ எனக்கே மோகன சுந்தர பேர் வச்சு மோகன் அழகு சுந்தரம் அழகு பேர்லயாவது இருக்கட்டும் உங்க அப்பாவுக்கு தெரியும் அதனால வைக்கும் போதே பருவி நின்று வச்சுக்கிறார் சார் இந்த பட்டிமன்றம் கிளம்பும் போது என்னைக்குமே என் ஒய்ஃபு தலைப்புலாம் கேட்க மாட்டாங்க எந்த தலைப்பு கொடுத்தாலும் இந்த பேச போறாருன்னு இன்னைக்கு என்ன தலைப்புன்னு கேட்டாங்க நான் ரொம்ப பெருமையா இறைவனை அடைய எளிய வழி இயலா அது அதுக்கேங்க பட்டி பண்றோம் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கினா கிட்ட எட்டு போய் நிக்க வச்சிருவாங்க அவங்க சொன்னதில் கொஞ்சம் உண்மை ஆமாங்க மந்திரம் ஓதுறவர் கருவறைக்குள்ள சாமிக்கு கிட்ட கேக்கார் ஓதுவார் நம்ம கூட பாடுறதுவார்ும்பல்ல முதல்ல இசைக்கு குரல் வளம் முக்கியம் பாடணும்னு ஆசைப்படுறதுல தப்பில்லை இப்ப அவங்க ரெண்டு பேர் பாடினாங்க விஷயம் தெரிஞ்சவங்க இறைவனா நம்மளை விட ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீட்ல கிட்ட போய் சேர்ந்துருவாங்க அது ஒண்ணு பிரச்சனை கிடையாது சில பேர் ராஜகோபுரத்தில் நுழையும் போது சாமிக்கே பக்குன்னு சாமிக்கு பாடுவான்டா பின்கோபுரமா சாமியை கிளம்பிடுவாரு இன்னொன்னு சார் சொன்னாரு பாடனா தள்ளி போவான் பேசனா பேசுதுன்றது சத்தமா பேசுது லூசா லூசான பார்த்து அவன் மனசை அந்த திருவுருவத்தை மனசில் ஏந்தி மனசுலேயே வேண்டுவது அது மந்திரம் வாயிலாக பாடலாக இயலாக வேண்டுவது அதுதான் பேசுறதுன்னா அலோ மைக் டச்சிங் அந்தமோ அநியாயம் கோயிலில் பேசவே கூடாதுன்னு உங்களை வச்சுன்னா சொல்லுது இந்த இசை தெரிஞ்சவங்க எவ்வளோ கே பா பார்த்துக்குங்க நீங்கள்